அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பயனற்ற காரியங்கள். உங்களில் ஒருவர் தம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை அழகாக்கினால் அவர் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் 10 மடங்கிலே இருந்து 700 மடங்கு வரை பதிவு செய்யப்படும். அவர் செய்யும் ஒவ்வொரு தீமைக்கும் அதுபோன்றே பதிவு செய்யப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 4-2 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு விசுவாசம் கொண்டவர் அவரை பொறுத்தவரை அவர் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பொய்யான நடவடிக்கைகளை முற்றிலும் துறந்து பண்பட்டவராக வாழ்வது அவருக்கு அவசியமான ஒன்று. வீணான காரியங்கள் செயல்பாடுகளிலே இருந்து விலகி ஒழுக்க நெறியோடு இருப்பது விசுவாசிகளிடம் எப்போதும் இருக்க வேண்டிய ஒரு பண்பாக வேதமறை வழிகாட்டி தருகிறது. எவர்கள் பொய் சாட்சி சொல்லாமலும் வீணான காரியம் நடைபெறும் இடத்திற்கு செல்லாமலும், ஒரு கால் அத்தகைய இடத்திற்கு செல்லும்படி ஏற்பட்டுவிட்ட போதிலும் அதில் சம்பந்தப்படாது கண்ணியமான முறையிலே அதை கடந்து சென்று விடுகிறார்களோ அவர்களும் அல்லாஹ் இப்படிப்பட்டவர்களை நல்லோர்கள் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 72 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நல்லவைகளை விட தீமைகள் பலர்களால் அழகாக்கப்பட்டு ஈர்க்கப்படுகின்ற வகையிலே காட்டப்படுகின்றது. இதன் காரணமாக பலர்கள் அவற்றின் பக்கம் செல்வது உண்டு, அவற்றின் மீது அதீத ஆர்வம் காட்டுவதும் உண்டு. இத்தகைய நபர்களை விட்டும் அவர்கள் வரம்பு மீறும் வீணான செயல்களை விட்டும் விலகிக் கொள்வதற்கான வழிமுறையை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அவர்கள் வீணான வார்த்தைகளை கேள்வியுற்றால் அதில் சம்பந்தப்படாது அதை புறக்கணித்து விட்டு எங்கள் காரியங்கள் எங்களுக்கும் உங்கள் காரியங்கள் உங்களுக்கும் பெரியது, உங்களுக்கு சலாம், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் அறியாதவர்களை அவர்களிடம் தர்க்கிக்க நாங்கள் விரும்பவில்லை. நீங்கள் அறியாதவர்களாக இருக்கிறீர்கள், உங்களிடத்தில் நாங்கள் தர்க்கம் செய்வதை விரும்பவில்லை என்று நல்லோர்கள் கூறுவார்கள் என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 28 சூரத்துல் கசஸ் வசனம் 55 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நன்மை செய்தவர்களுக்கு கூலி நன்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் செய்ததை விட அதிகமாக கிடைக்கும், அது வேறு. ஆனால் அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களில் முகங்களை கவலையோ அல்லது இழிவோ சூழ்ந்து கொள்ளாது. நிச்சயமாக அவர்கள் சொர்க்கவாசிகளே, அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 10 சூரத்து யூனுஸ் வசனம் 26 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பயனில்லாத காரியங்களை விட்டு ஒதுங்கி நன்மையான விஷயங்களிலே நம்மை ஈடுபடுத்தி கொண்டு யார் வாழ முற்படுகிறார்களோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் நமக்கு தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழிகாட்டி தந்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பயனற்ற காரியங்களில் ஈடுபடுவதை விட்டு பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.